வணக்கம். இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு Export Training Rameshkumar. இந்த சேனலை SUBSCRIBE செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் பட்டனை டச் செய்து ஆல் என்று பிரஸ் செய்யுங்கள். அனைத்து விவரங்களையும் அறிய இந்த எபிசோட் முடியும் வரை முழுமையாக கண்டு பயனடையுங்கள். ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். நான் யூடியூபில் உங்களுடைய நிகழ்ச்சிகளை தினமும் பார்த்து வருகிறேன். நிகழ்ச்சிகள் அனைத்தும் நன்றாக உள்ளது. வாழ்த்துக்கள். நான் வீட்டிலேயே பாக்குமட்டை தட்டுகளை தயாரித்து வருகிறேன். ஏற்றுமதி செய்தால் ஆர்டர்கள் கிடைக்குமா? திருமதி சாரதா, குடும்பத் தலைவி, கும்பகோணத்திலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில்: பாக்குமட்டை தட்டுகள் ஏற்றுமதியாகின்றன. கருமை நிற புள்ளிகள், கருமை நிற கோடுகள் இல்லாத வெண்மை நிறத்தில் உள்ள பாக்குமட்டை தட்டுகள் ஏற்றுமதியாகின்றன. பாக்குமட்டை தட்டுகள் வெளிநாடுகளில் உள்ள மக்களின் அன்றாட உபயோகப் பொருளாக உள்ளது. வட்ட வடிவ பாக்குமட்டை தட்டுகள் அதிக அளவில் ஏற்றுமதியாகின்றன. 6 இன்ச்சு பாக்குமட்டை தட்டுகள், 8 இன்ச்சு பாக்குமட்டை தட்டுகள், 10 இன்ச்சு பாக்குமட்டை தட்டுகள், 12 இன்ச்சு பாக்குமட்டை தட்டுகள் ஏற்றுமதியாகின்றன. 6 இன்ச், 8 இன்ச் பாக்குமட்டை தட்டுகள் நொறுக்கு தீனிகள் சாப்பிடுவதற்கும், 10 இன்ச் 12 இன்ச் பாக்குமட்டை தட்டுகள் உணவு சாப்பிடுவதற்கும் சிற்றுண்டி சாப்பிடுவதற்கும் பயன்படுவதால் ஏற்றுமதியாகின்றன. பாக்குமட்டை தட்டுகள் ஏற்றுமதியாகிக் கொண்டிருக்கும் நாடுகள் Denmark, Netherlands, Norway, Brazil, Italy, Hong Kong. நீங்கள் கருமை நிற கோடுகள், கருமை நிற புள்ளிகள் இல்லாத வெண்மையான இயற்கையான பாக்குமட்டை தட்டுகளை தயாரித்து ஏற்றுமதி செய்யுங்கள். தொடர்ந்து ஆர்டர்கள் கிடைக்கும். வாழ்த்துக்கள். நான் ஏற்றுமதி பற்றி ஆன்லைன் பயிற்சி வகுப்புகளை நடத்தி கொண்டு வருகிறேன். ஆன்லைன் பயிற்சி வகுப்பில் ஏற்றுமதி என்றால் என்ன, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான பெயர்களை தேர்ந்தெடுப்பது எப்படி, ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோட் மத்திய அரசிடமிருந்து பெறுவது எப்படி, எந்தெந்த பொருட்களை ஏற்றுமதி செய்யலாம், எந்தெந்த நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யலாம், இறக்குமதியாளர்களை கண்டுபிடிப்பது எப்படி, இறக்குமதியாளர்களிடமிருந்து ஆர்டர் பெற்று பாதுகாப்பாக பணம் பெறுவது எப்படி, பேக்கிங் செய்வது எப்படி, கப்பல் மூலமாகவும் விமானம் மூலமாகவும் பொருட்களை வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக அனுப்புவது எப்படி ஆகிய அனைத்து விவரங்களையும் ஆன்லைன் பயிற்சி வகுப்பில் விளக்கமாக கற்றுக் கொடுக்கிறேன். இந்த ஆன்லைன் பயிற்சி வகுப்பு கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் 99 52 69 71 96.
வெளிநாடுகளில் உள்ள இறக்குமதியாளர்களுக்கு முக்கிய குறிப்பு. வெளிநாடுகளில் உள்ள இறக்குமதியாளர்களுக்கு தேவையான வேளாண்மை பொருட்கள், உணவுப் பொருட்கள், ஆயத்த ஆடைகள், கைத்தறி பொருட்கள், கைவினைப் பொருட்கள், தோல் பொருட்கள், சணல் பொருட்கள் மற்றும் அனைத்து பொருட்களையும் மொத்தமாக இறக்குமதி செய்ய என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Rameshkumar, mobile number 9952697196. Proprietor Lakshmi exports, Singanallur, Coimbatore, Tamil Nadu, India. நன்றி.